நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பொருள் அறியாமல் படித்தாலும் ஆன்மீக ரீதியாக நன்மையை பெற்றுத்தரும் ஒரே நூல் அல் குர்ஆன் மட்டும்தான். இப்படி திருக்குர்ஆனை ஓதுவதில் எண்ணில் அடங்காத நன்மைகள் கிடைக்கிறது உறவுகளே. அல் குர்ஆனை முறையாக புரிந்து ஓதுபவர் மறுமையில் மலக்குமார்களுடன் இருப்பார். இது போன்ற இன்னும் பல நன்மைகளை தரும் திருமறையை அதிகமாக நாம் ஓத வேண்டும் உறவுகளே. அதன் கட்டளைகளுக்கு கட்டுப்படுவது, அது தடுக்கும் செயல்களை விட்டுவிடும் விலகிக் கொள்வது, அதில் கூறப்படும் சம்பவங்களின் மூலம் படிப்பினை பெறுவது, இவ்வாறு அல் குர்ஆனுடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது முஸ்லிம்கள் அனைவர் மீதும் கட்டாய கடமையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குண நலன்கள் அல் குர்ஆனாகவே இருந்தது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் சிலரோட அன்றாட வேலைகளை செய்யும் பொழுது நம்மை அறியாமலேயே ஏதாவது பொய்யான கவிதை வரிகளான சினிமா பாடல் வரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடிக்கொண்டிருப்போம். ஆனால் சவுதி அரேபியாவில் துப்புரவு பணியாளராக இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் தான் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல தன்னுடைய அழகிய குரல் வளத்திலேயே இறை வசனங்களை ஓத அங்கு சென்ற அரேபியர்கள் அதனை வீடியோ எடுக்கும் காட்சியும் அந்த சகோதரர் இறை வசனமான குர்ஆனை ஓதுகின்ற குரல் வளத்தையும் சற்று பாருங்கள் உறவுகளே. மாஷா அல்லாஹ். இந்த வீடியோவானது சமூக வலைத்தளங்களில் தற்போது வைரலாகி கொண்டிருப்பதோடு பலரும் இந்த சகோதரருக்கு பாராட்டுக்களை தெரிவித்த வண்ணமும் இருக்கின்றார்கள். மேலும் மறுமை நாளின் குர்ஆனை ஓதி அதன் அடிப்படையில் நடந்தவரிடம் குர்ஆனியத்தோடு ஓதுவீராக என்று கூறப்படும். நிச்சயமாக எந்த வசனத்தை கடைசியாக ஓதி முடிப்பாரோ அதுதான் சொர்க்கத்தில் அவரது அந்தஸ்தாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். குர்ஆனை படித்து விளங்கி அதன்படி செயல்பட வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் நம் பிள்ளைகள், நம் உறவுகள், நம் குடும்பத்தினர்கள், நம் சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு ஒரு நாளைக்கு எத்தனை வேளை குர்ஆனை ஓதுகின்றோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. மறுமையில் குர்ஆனை மறந்தவர்களுக்கான தண்டனை மிக கொடூரமாக இருக்கும் உறவுகளே. இறைவனுக்கு பயந்து ஈமானோடு வாழ்ந்து மரணிக்க எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும். குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதி அதில் கூறப்பட்ட விடயங்களை எங்களுடைய வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.